ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைக்கும் விவசாயிகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மானியம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். மத்திய அரசும் மாநில அரசும் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கும் விவசாயத்தை உற்பத்தியை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விதமான சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதுவும் மத்திய அரசு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள விவசாயிகளின் வருமானத்தை இரண்டு மடங்காக்க பல்வேறு விதமான சலுகைகளை அறிவித்து வராங்க. அந்த வகையில் இந்த விவசாயத்துக்கு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த தொழில்கள், அதாவது கால்நடை வளர்ப்பு, ஆடு மாடு கோழி வளர்ப்புக்கும் நிறைய மானியங்கள் சலுகைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கி சொட்டு நீர் பாசனம் பற்றி பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இந்த வீடியோவில் சொட்டு நீர் பாசனம் மற்றும் சொட்டு நீர் பாசனம் அமைக்க எவ்வளவு மானியம் தராங்க, சிறு குறு விவசாயிகளுக்கு எவ்வளவு, மற்ற விவசாயிகளுக்கு எவ்வளவு, ப்ளஸ் இது எப்போ நீங்கள் வாங்குறதுக்கு எங்கே போய் அப்ரோச் பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவை அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். விவசாயம் அப்படின்னாலே நம்ம எந்த பயிர் செய்யணுன்னாலும் அதுக்கு தண்ணிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த பாசனம் வழியாக, அதாவது வாய்க்கால் வழியாக தண்ணி பாய்க்கும்போது நம்மளோட தண்ணி பல்வேறு விதங்களில் விரயமாகிறது. அதாவது பார்த்திங்கன்னா பாதி இடத்துல பார்த்திங்கன்னா ஏதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். ப்ளஸ் வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்குற இடத்துக்குள்ளேயே பாதி தண்ணி நிலப்பரப்புகளெல்லாம் உறிஞ்சப்பட்டுரும். உறிஞ்சுறதுனாலையும் நமக்கு தண்ணி வேஸ்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு நீராவியில் ஆவியாகிறது போல் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இதே நம்ம சொட்டு நீர் பாசனம் வழியாக நம்ம போகும்போது நம்மளோட தண்ணி விரயம் இல்லாமல் அந்த பயிருக்கு நேரடியாக போய் சேருது. இதனால் தண்ணீரை சிக்கனமாக சே சேமித்து செலவு செய்வதற்காக மத்திய மாநில அரசுகள் பார்த்திங்கன்னா சில திட்டங்களை நடைமுறைப்படுத்திட்டு வர்றாங்க. அதில் ஒன்று தான் இந்த தேசிய நுண்ணீர் பாசன இயக்க திட்டம் அப்படின்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா நீரோட பைப், அதாவது தண்ணீரோட ப்ரெஷரை வச்சு பயிர்களுக்கு டைரெக்டாக பாசனம் செய்கிற முறை. இந்த பாசனம் செய்கிற முறையில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான திட்டம் இருக்குது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம், இன்னொன்று பார்த்திங்கன்னா தெளிப்பு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனம்னு பார்த்திங்கன்னா டைரெக்டாக மரத்தோட வேர்லேயே போய் விழுகிறது. இது தெளிப்பு நீர் பாசனம்னு பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் மாதிரி ரவுண்டாக சுற்றிட்டே இருக்கும். எல்லா பக்கம் தண்ணி பாய்ச்சுற மாதிரி, அதில் மழை பெய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இது ஏகமாக எல்லா பயிர்களுக்கும் கிடைக்கும். இந்த சொட்டு நீர் பாசனம் அமைப்பதற்கு பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகளுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மானியம் கொடுக்குறாங்க. மற்ற விவசாயிகளுக்கு, அதாவது பெரிய விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மானியம் தர்றாங்க.
சிறு குறு விவசாயிகள் அப்படின்னா எவ்வளோ லேண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் நன்செய் நிலம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அது ரெண்டரை ஏக்கருக்குள்ளே இருக்கணும். புஞ்சை நிலம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஐந்து ஏக்கருக்குள்ளே இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நூறு சதவீத மானியம் கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் கொடுக்குறாங்க. மற்ற விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் நிலத்துக்கு மேலே வச்சுருக்கிறவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடியும் state government twenty five percent சப்சிடியும் சேர்த்து டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடி கொடுக்குறாங்க. சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு எவ்வளவு அதிகபட்சமான தொகை கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகளுக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி பதினாறு ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மானிய தொகையோட அளவு. இந்த தொகையில் பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள் காய்கறிகள், வெங்காயம் போன்ற பயிர்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள், வெங்காயம் போன்ற பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கும், வாழை அப்படின்னா ஒன்றரை ஏக்கருக்கும், பப்பாளி, எலுமிச்சை, மாதுளம்பழம், கொய்யா ஆகியவை சாகுபடி செஞ்சிருந்தால் அவங்களுக்கு மூணு ஏக்கர்லேருந்து நாலு ஏக்கர் வரையிலும், சப்போட்டா, மா, தென்னை ஆகிய பயிர்களை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து ஏக்கர் வரையிலும் இலவசமாகவே சொட்டு நீர் போட்டு தராங்க. சப்போஸ் பெரு விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் வரையிலும் எழுபத்தஞ்சி சதவீத மானியத்தில் இந்த சொட்டு நீர் பாசன கருவியை எந்த விதமான பயிருக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விவசாய பயிராக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து சொட்டு நீர் பே பாசனத்துக்கான மானிய பெற என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னா லேண்ட் டாக்குமெண்ட்ஸ், அதாவது கம்ப்யூட்டர் சிட்டா, அடங்கல், டோப்போ கட்சின்னு சொல்லுவாங்க, நில வரைபடம், ரேஷன் கார்டு, அதோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் உங்களோட ஃபோட்டோகிராஃப், இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் தோட்டக்கலைத்துறையை போய் பார்க்கணும். சப்போஸ் நீங்கள் சிறு குறு விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட தாசில்தார்கிட்ட சிறு குறு விவசாயிகள் ச சர்டிஃபிகேட் வாங்கி அதையும் அட்டாச் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியான இருக்கும் பட்சத்தில் நீங்களே உங்களுக்கு சொட்டு நீர் போடுற ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணிக்கலாம். அந்த நிறுவனத்தை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து உங்களோட ட லேண்டை வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொட்டு நீர் போடுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் தருவாங்க. அந்த சொட்டு நீர் கம்பெனிக்காரங்க கொடுக்குற அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் போய் மாவட்ட நுண்ணீர் பாசன தொழில்நுட்ப குழுன்னு சொல்லுவாங்க, அந்த குழுவில் சப்மிட் பண்ணுவாங்க. அவங்க உங்கள் இதையெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களோட லேண்டில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கான அந்த ஆணையை கொடுப்பாங்க. அதாவது டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஓகே பண்ணிடுவாங்க. பண்ணிட்ட உடனே இவங்க வந்து உங்களோட லேண்டில் சொட்டு நீர் போட்டு தருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொட்டு நீர் போடுறதுக்கு முன்னாடி குழி எடுத்து சொட்டு நீர் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு குழி எடுக்கிற செலவை விவசாயிகள் தான் ஏற்றுக்கணும். குழி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் பதிக்க வேண்டிய மெயின் சப் மெயின் லைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இவங்க சொட்டு நீர் கம்பெனியை அதுக்கான செலவுகளை ஏற்றுப்பாங்க.
ஒன்ஸ் நீங்கள் இந்த சொட்டு நீர் அமைப்பை போட்டிங்கன்னா, ஏதாவது சொட்டு நீராக இருக்கட்டும், ஸ்ப்ரிங்க்லர் ஸ்ப்ரிங்க்லராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதையெல்லாம் போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து மேற்பார்வை பண்ணுவாங்க. அதாவது இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. இன்ஸ்பெக்ஷன் கரெக்டாக போட்டிருக்காங்களா, அந்த செலவு கரெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத ஒன்ஸ் பார்ப்பாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அமௌண்ட்டை அந்த சொட்டு நீர் கம்பெனிக்கு கவர்மெண்ட் டைரெக்டாக க்ரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. இதில் இலவசமாக போட்டு தர சொட்டு நீருக்கு பார்த்திங்கன்னா எந்த கம்பெனி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனி இலவசமாக மூணு வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் பார்க்கணும். அதாவது ஏதாவது பைப் உடஞ்சிருச்சு, ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு, அது போல் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அவங்களே பார்த்து அதை சரி செஞ்சு கொடுக்கணும். நமக்கு இந்த சொட்டு நீர்னால என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு பூஞ்சான நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வரும். இந்த நீர் அதாவது பாசன முறையில் பாய்ச்சும்போது அது இந்த சொட்டு நீர் போட்டால் வராது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரான வே இதில் எல்லா மரத்துக்கும் ஒரே மாதிரி தண்ணி பாய்க்கிறதுனால உங்களுக்கு அதிகமான விளைச்சல் கிடைக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா பாசன முறையில் நம்ம தண்ணி பாய்க்கிறத விட இதில் பாய்க்கும்போது நமக்கு ரெண்டரைலேருந்து மூன்று மடங்கு அதிகமாக தண்ணி பாய்க்க முடியும். இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம சொட்டு நீர் அமைக்க மானியம் வாங்குறது எப்படி, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், அது தோட்டக்கலைத்துறை மூலமாக எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.